சினிமா துறையில் அந்த காலத்தில் இவருடைய நடிப்பு என்பது மிக பிரமாதமான நடிப்பு என்பது நாம் சொல்லி தெரிவதல்ல, எல்லாருக்கும் தெரியும். டணால் தங்கவேல் அப்படிங்கிறவர் அவருடைய பூர்வீகம், அவருடைய உறவுகள், அவருடைய சொந்த வீடு அதெல்லாம் எங்கே இருக்குது, அவங்களுடைய உறவினர்கள்லாம் அவங்கள பற்றி என்ன நினைக்கிறாங்க, அவங்களாம் இப்போ என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறத தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். சார், இது வந்து டணால் தங்கவேல் அவர் பிறந்த ஊர் திருமலைராயன்பட்டினம்னு சொல்கிறாங்க. அவர் தட்டார தெருங்கிறது எங்கே இருக்குது?
நாகப்பட்டினத்திற்கும் காரைக்காலுக்கும் இடையில் திருப்பட்டினம் என்கின்ற ஊர். திருப்பட்டினத்திலிருந்து திட்டச்சேரி செல்லும் சாலையில் அதில் தட்டார தெரு, அந்த தெருவில் தான் கே.ஏ. தங்கவேல் வசித்த பூர்வீகம் உள்ளது என்பது நமக்கு கிடைத்த தகவல். அதன் அடிப்படையில் தான் நாம் இங்கு வந்திருக்கின்றோம். உண்மையில் சொன்னால் அந்த முகவரியை கண்டுபிடிப்பது சற்று சிரமம். ஒரு வழியாக கண்டுபிடித்து விட்டோம். அதாவது ஒரு கோவிலுக்கு அருகாமையில் உள்ளது தட்டார தெரு என்று. அதில் தான் அவருடைய உறவினர்கள் வசித்து வருகின்றார்களாம். ஆமாம், அவருடைய தம்பியினுடைய மகன் இங்கு குடியிருக்கின்றார். அவருக்கு தெரியும் நிறைய தகவல்கள். அவர் வசித்த ஊர் இதுதான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை என்று அந்த ஊர்க்காரர்கள்லாம் சில பேர் சொன்னாங்க. பல பேர்ட்ட விசாரிச்சோம், சில பேர் படம் பிடிக்க விடல. அவரை தான் நாம் பார்க்க போகின்றோம்.
டணால் தங்கவேல் அப்படிங்கிறவங்க நம்ம சொல்லி தெரிவதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். அவங்களுடைய தம்பி மகன் அவர் வந்து திருப்பட்டினத்தில் இருக்கிறாரு. அவர்கிட்ட தான் நம்ம பேச போகிறோம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
உங்கள் பேருங்க?
அமிர்தலிங்கம்.
நீங்கள் வந்து டணால் சார் அவருக்கு என்ன வேணும்? நீங்கள் தம்பி மகன்.
தம்பி பையன்.
அதாவது உங்கள் அப்பா வந்து டணால் சாருக்கு தம்பி.
தம்பி பங்காளி.
ஓஹோ, பங்காளி.
பங்காளி ஒன்று. ஆமாம்
சரி. அவர் பிறந்தது வளர்ந்தது எல்லாம் இங்கே தான்.
ஆமாம்.
அவருடைய காலம், அந்த கடந்த காலம் எப்படி இருந்தது அவருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல? நீங்கள் பார்க்கறதுனாலும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல. அவர் எப்படி சார்?
அவர் வந்து நம்ம நகைத்தொழில் செய்யறது தான் அவர் வந்தார்.
சரிங்க சரிங்க.
அவங்க தாத்தாட்ட இருந்தார். அவர் வந்து இசையில் கொஞ்சம் ஆர்வம்னால அவர் வந்து சினி ஃபீல்ட்லேயே போய் அதுக்கு போயிட்டார், மெட்ராஸ் போயிட்டார்.
சரி
மெட்ராஸ் போயிட்டு என்எஸ்கே மூலியமாக தான் திரையுலகத்துக்கு வந்தார்.
சரி. அவர் மட்டும்தான் அந்த சினிமாவுக்கு போனாங்களா, இல்லை அவரோட வேற யாரும் பார்க்கலாம்?
ஆமாம், அவங்க மட்டும்தான் போயிட்டார், வேறு யாரும் வரல.
உங்களுக்கெல்லாம் நீங்கள்லாம் வந்து அந்த மாதிரி ட்ராமா அந்த மாதிரி இதுல எல்லாம் நம்ம எல்லாம் ஈடுபாடு கிடையாது.
அதெல்லாம் நான் அந்த எல்லாம் ஈடுபாடு கிடையாது.
அவர் வந்து சினிமாவுக்கு வரதுக்கு முன்னாடி என்ன பண்ணிக்கிட்டு இருந்தார் டணால் சார், தங்கவேல் சார்?
சார் அவங்க சும்மா இங்கே தான் சார் சுற்றிட்டு வேலை, நகையெல்லாம் பட்டையில் வேலை செய்வாங்க கொள்வாங்க. அந்த நகை தொழில் செய்கிற பட்டை தான்.
பற்றனா என்ன பண்றா சார்? ஓஹோ, அவர் வந்து பேசிக்காக வந்து நகை செய்யும் தொழிலாளி.
நான் நகை தொழில், ஆமாம், தொழிலாளி. அவங்க குடும்பத்தில் வந்தவங்க தான்.
ஓ சரிங்க. அவர் எத்தனை வயசுல மெட்ராஸுக்கு போனார்? அவர்
சில எனக்கு சின்ன வயசுல தெரியும்.
சரியா சின்ன வயசுல தெரியல.
ஆமாம்.
சரி சரி. அவருடைய நேரடி மகன், மகள், அவங்க பேரன் பேத்தியெல்லாம்
அக்கா இருக்காங்க திரும்ப மெட்ராஸில், சென்னையில் அக்கா இருக்காங்க.
டணால் தங்கவேலனுடைய சொந்த
பொண்ணு வளர்மதி சென்னையில் இருக்காங்க.
அவங்க எங்கே இருக்காங்க? சென்னையில் இருக்காங்க. அவங்கெல்லாம் இங்கே
இந்தியா இல்லை சார், காரைக்காலில் தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க.
காரைக்கால் தான் கல்யாணம்.
அவங்க வந்து இப்போ மெட்ராஸோட போயிட்டாங்க.
அந்த KA Thangavel அப்படின்னு இருக்க, அதுக்கு வந்து கே வந்து காரைக்கால் அப்படிங்கிறாங்களா, அது உண்மையா அது?
காரைக்கால், ஆமாம், காரைக்கால் தான்.
அதனால தான் அவங்க அப்பா பேருங்க அருணாச்சலம் பத்தர் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம் சார், அருணாச்சலப்ப அதான். ம் ம்
அதுதான். சரிங்க சரி. அவருடைய சொந்த தம்பியும் சினிமாவில் இருந்திருக்காரு அப்படிங்கிறாங்களே, அவங்க பேர் என்ன?
ஆமாம், கோவிந்தன்.
கோவிந்தன்.
கோவிந்தன்
அவருடைய சொந்த சகோதரர்.
சொந்த சகோதரர்.
எந்த ஊரில் கல்யாணம் பண்ணாங்க? அவர் இதே திருப்பட்டினம் தானே, இல்லை வெளியூரா? அது
இல்லை, அவங்க சினி ஃபீல்டில் சேர்த்துக்கிட்டாங்க கல்யாணம் பண்ணி.
சினி ஃபீல்ட்லேயே சேர்ந்துக்கிட்டார்.
எம் சரோஜாங்கிறவங்க சேர்த்துக்கிட்டாங்க.
அப்போ உங்கள் சொந்த பந்தம்லாம் பார்த்த பொண்ணெல்லாம் அவர் கல்யாணம் பண்ணிக்கல, அவர் சினிமாவிலே கல்யாணம் பண்ணிக்கிட்டார்.
ஆமாம், சினிமா
அது நடிகை எம் சரோஜா.
எம் சரோஜா. எம் சரோஜா.
எம் சரோஜா தான் அவங்க. நேரம் பார்த்துருக்கீங்க.
ராஜாமணி கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ராஜாமணிங்கிறத கல்யாணம் பண்ணியிருக்காங்க.
ராஜாமணியை கல்யாணம் பண்ணியிருக்காங்க.
அவருக்கு பிறந்த ரெண்டு பொண்ணுங்க.
யாருக்கு?
ராஜாமணி
ராஜாமணிக்கு பிறந்தவங்க தான் ரெண்டு. அவங்கெல்லாம் இவங்க எங்கே இருக்காங்க? அவங்க ஃபீல்டு, ஓ, சினிமா ஃபீல்டில் இருக்காங்களா அவங்க?
சென்னையில் இருக்கிறாங்க. சென்னையில் தான் இருக்காங்க. சினி ஃபீல்டில் கிடையாது.
சினி ஃபீல்டில் இல்லை. சரி, அவர் இங்கே அதுக்கு பிறகு கல்யாணத்துக்கு சரோஜா அல்லது ராஜாமணி அவங்களாம் கல்யாணம் பண்ண பிறகு இங்கே வந்திருக்கிறாரா?
அவங்க இல்லை, எம் சரோஜா தான் வராங்க.
எம் சரோஜா வந்தாங்க. நீங்கள் என்ன செய்றீங்க இப்போ?
நான் வந்து நகைத்தொழில் செய்கிறேன்.
நகைச்சுவை தான் செய்றீங்க. ஓ, இது யாரும் அரசு உத்தியோகத்தில் இருக்காங்க அப்படின்னாங்களே, அது நீங்கள் தானே? அது
நான் இல்லை சார், நான் வந்து அப்ரைசராக இருக்கிறேன். அது திருவாரூர்ல எப்படி இருக்காங்களா அப்ரைசராக, வங்கியில் அப்ரைசராக எப்படி
வங்கியில் அப்ரைசராக இருக்கிறீங்க. வங்கியில் அப்ரைசராக இருக்கிறீங்க. அது இல்லாமல் நகைத்தொழிலெலாம் செஞ்சுட்டு இருக்கிறீங்க.
நகைத்தொழில் தான்
அவருக்கு வந்து நகைத்தொழில் வந்து நடிக்க போகிறதுக்கு முன்னாடி தான் செஞ்சார். நடிப்புக்கு பிறகு அவருடைய கற்றுக்கிட்டது தான்.
அதெல்லாம் கற்றுக்கிட்டது தான், வேற ஒன்றும் இல்லை, கற்றுக்கிட்டது தான்.
சரிங்க சரிங்க சார். அவர் நடித்த படங்கள் உங்களுக்கு பிடிச்ச படம் எது சார்?
அதான் அடுத்த வீட்டு பெண்,
அடுத்த வீட்டு பெண்,
தெரியாதபடி நான் உள்ள வந்திருந்தேன்னா அந்த குருட்டு கதவை தடியை எடுத்து போரடிக்கிற மாதிரி அடிச்சு போடுவாங்க என்ன?
குலேபகாவலி, அலி
கொலை பகாவல்,
ஐயோ ஐயோ ஐயோ, உன் கையை கன்னத்துல போட்ட உடனே நான் எங்கெங்கேயோ போறேனே.
47.
அலிபாபா திருடர்கள்.
இருமா, இரு இரு இரு. இடம் எங்க, வேலை என்ன, கூலி என்ன, நாடு கூலியா, மாச கூலியா, தவணை வேலையா?
இவங்க வீட்டில் உட்காந்து நீங்கள் சாதாரணமாக டிவி பார்க்குறீங்க. ஒரு டிவி பார்க்கும்போது அப்போ என்ன எப்படி எப்படி மனநிலை வரும் உங்களுக்கு அவரை ஸ்க்ரீனில் பார்க்கும்போது?
சொந்தத்தில் பெரியப்பா இருக்காங்க, ஒரு சந்தோஷம் தான், வேற ஒன்றும் இல்லை.
ஒரு மிகப்பெரிய பிரபலம் வந்து டிவியில் வர்றாரு, அதாவது சினிமாவில் இருக்காரு அப்படிங்கிறது.
ஆமாம், பெரியப்பா, ஆமாம், சந்தோஷம் சந்தோஷம் தான் வரும்.
சரி. அவர் குருநாதர் அப்படின்னு சொல்ல போனால் என்எஸ் கிருஷ்ணன் தான்.
என்எஸ் கிருஷ்ணன் தான். என்எஸ் கிருஷ்ணன்
அவர் தான் அவர் வந்து அழிச்சிட்டு போனது இங்கே
அவர் தான் அடிச்சது. அவர் சினிமாவில் சேர்த்துட்டு அவர் தான்.
சினிமாவில் சேர்த்து விட்டது அவர் தான்.
அதான் என்எஸ் கிருஷ்ணன் மூலியம் தான் அவர் இது பண்ணுறது.
என்எஸ் கிருஷ்ணன் மூலமாக தான் போனது அவர்.
குருநாதர் அவர் தான், என்எஸ் கிருஷ்ணன் தான்.
என்எஸ் கிருஷ்ணன் தான் குருநாதர். நீங்களாம் சினிமாவுக்கு போகிறதுக்கு
நான்லாம் சினிமாவுக்கு போகல சார். எங்களுக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது சார்.
காரணம்?
அவர் போயிருக்காரு, அவர் செஞ்சிருக்காரு. நான் எங்கள் சொந்த தொழில் வந்து பூர்வீகம் நகைத்தொழில் தான்.
நம்மிடம் பேசிக்கொண்டிருந்த அமிர்தலிங்கம் என்பவர் எங்கு காரைக்காலில் பணிபுரிகின்றாராம். அவர் சொன்னது, அவரை பற்றி எங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு டீப்பாக தெரியாதுங்க. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அவர் 1917 பிறந்தவர், 36 தான் சினிமாவுக்கு போயிருக்கிறாரு. இதெல்லாம் இப்போ 2025. மேலும் வந்து எங்களுக்கு பங்காளி அவர், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. எங்களுக்கு மிக நெருக்கமான உறவினர்.
அவருக்கு 2 மனைவிகள். அதில் ராஜாமணி அவர்களை திருமணம் செய்து அதன் பிறகுத்தான் அவர் வந்து ஏம் சரோஜா அவர்களை திருமணம் செய்தார். ஏம் சரோஜா அவர் கூட இங்கே நிறைய முறை இங்கே வந்திருக்கின்றார், டிஆர் பட்டினத்துக்கு வந்திருக்கின்றார் என்று ஒரு உண்மையை சொன்னார். மற்றொன்று அவர் கூறிய ஒரு செய்தி என்னவென்றால், இவருடைய 2 உடன் பிறந்த சகோதரர்கள் இருந்திருக்கின்றார்கள் கே தங்கவேலுக்கு. அதில் ஒருவர் சினிமாவில் இருந்திருக்கின்றார், சினிமாவில் மேக்கப் மேனாக பணியாற்றி இருக்கின்றார். மற்றொரு சகோதரரை பற்றி அவர் ஏதும் விவரம் கூறவில்லை. தங்கவேலுவின் மகள்களை பற்றி கூறினார். தங்கவேலுக்கு 2 மகள்கள் ராஜாமணிக்கு பிறந்ததாக கூறப்படுகிறது. இருவரும் சென்னையில் தான் இருக்கின்றார்களாம். ஒரு மகளை காரைக்காலில் தான் திருமணம் செய்து கொடுத்தாராம். அவரை பற்றி நாம் விவரம் அறிவதற்காகவே நாம் காரைக்காலுக்கு பயணமானோம்.
நேயர்களே, நம்ம வந்து இப்போ காரைக்காலில் இருக்கோம். இப்போ டணால் தங்கவேல பெயரில் வந்து ஒரு கல்யாண மண்டபம் இருக்குதான் அந்தந்த ஸ்ட்ரீட் உள்ளே போயிட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இங்கே நிறைய மக்கள், தங்கவேலனுடைய ரசிகர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இங்கே ஒரு கடை வைத்திருக்கிறார், அது ஹலோ கேஸ் சர்வீஸ் அப்படிங்கிற. சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
உங்கள் பேர் சார்?
என் பேர் கௌதம் மரைக்கார்.
சரிங்க. நீங்கள் வந்து தங்கவேலனுடைய ரசிகர் பண்ணாங்களா அப்படியா?
ஆமாம் சார்.
அவர் இப்போ நடித்த படம் எதுவும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு?
கல்யாண பரிசு,
சரி
வேலை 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 வேலை. ஒருத்தங்கிட்ட கையை கட்டி நின்னு பதில் சொல்ற உத்தியோகம் அது ஒரு உத்தியோகமா?
எங்கள் வீட்டு பிள்ளை, அலிபாபா 40 திருடர்கள்,
சரி சரி.
சோனா, உன் ஆட்டம் அவளுக்கு வருமா? 30 வருஷமா
நிறைய படம் நடிச்சிருக்கார் சார். பேர் ஆமாம் ஆமாம், நல்லா பிடிக்கும்.
நிறைய படம் நடிச்சிருக்காரு. ரொம்ப உங்களுக்கு பிடிக்கும் அவர். இவர் யார் நண்பரா உங்களுக்கு?
நம்ம கடை ஊழியர் சார்.
உங்கள் பேர் சார்?
என் பேர் கிருஷ்ணகுமார்.
நீங்கள் அந்த கடையில் தான் இருக்கிறீங்க சார்.
ஆமாம் சார்.
உங்களுக்கு தங்கவேல் பிடிக்குமா ரொம்ப?
பிடிக்கும் சார்.
டணால்
கல்யாண பரிசு படத்தில் ரொம்ப பிடிக்கும் சார் எனக்கு.
கல்யாண பரிசு படத்தில் ரொம்ப பிடிக்கும். அதில் என்ன, அது ஒரு காமெடி வந்து ஏதோ ஒரு தீமா போகும்ல.
ஆப்பிள் ஜூஸ், ஆப்பிள் ஜூஸ் 200 ரூபாய் கொண்டாந்து கொடுத்தோம்னா ஆப்பிள் ஜூஸ்.
சரி. இது வந்து தங்கவேலுடைய சொந்த ஊர் வந்து திருமலராயம்பட்டினங்கிறாங்க, அப்படி தானுங்களே?
ஆமாம், காரைக்கால் போய் சேர்ந்தவர் சார்.
காரைக்காலை சேர்ந்தவர் தான்.
ஆமாம்
அதனால தான் கே.ஏ. தங்கவேல் வந்துன்னு சொல்கிறாங்க.
ஆமாம், கேஎஸ். ஆமாம், கேஎஸ் தங்கவேலு.
அவருடைய மண்டபம் வந்து ஒரு திருமண மண்டபம் கட்டியிருக்காங்களாமே.
இது வந்து பின்னாடி சார், ரெக்ஸ் பழைய ரெக்ஸ் தேட்டர் தான் அவங்க மண்டபம் தலையரங்க மாற்றிட்டாங்க.
இப்படியே நேராக போனால் தான் போகலாம்.
இந்த ரோடு நேராக உள்ளே போனால், இந்த ரோடு நேராக லெஃப்ட்டில் போயிடுவாங்க.
ஓ, எப்படிங்க போகணும்? சரிங்க.
லெஃப்ட்டில் போனால் உள்ளே போனால் உங்களுக்கு இந்த நகராட்சி கல்யாணம் மண்டபத்துக்கு பின்னாடி தங்க கோயில்.
ஆ சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கய்யா, ரொம்ப நன்றி.
காரைக்கால் நகராட்சிக்கு வந்து கே.ஏ. தங்கவேல் நல்ல காலத்தில் நன்றாக சம்பாதித்துக் கொண்டிருந்த காலத்தில் நிதி கொடுத்திருக்கின்றார். அதற்கு நன்றி கடன், அதற்கு நன்றி தரும் பொருட்டு நகராட்சி என்ன செஞ்சிருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பேரில் ஒரு திருமண மண்டபம், ஒரு மண்டபம் கட்டி இருந்திருக்கின்றது ரெக்ஸ் தியேட்டருக்கு பக்கத்தில். அதைத்தான் நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ நம்ம நிற்கிற பார்க்குற காட்சி அதுதான். இந்த ரெக்ஸ் தியேட்டர் அப்படிங்கிறது வந்து மிக பழமையான ஒரு தியேட்டர் காரைக்காலில். அது ஒரு நேரத்தில் இருந்ததாம்.
இதற்கு அருகாமையில் தான் அந்த அவர் கட்டி கொடுத்த ஒரு மண்டபம் இருந்தது. இப்பொழுது அது செயலற்று, அது இயங்கவில்லை என்று கூறுகிறார்கள். அக்கம் பக்கத்தில் விசாரித்தப்ப அவங்க சொன்னது என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த காரணம் என்னென்னு தெரியலங்க. அவர் பேரில் இங்கே ஏதோ ஒன்று ஒரு இருந்தது, ஒரு மண்டபம் இருந்தது, ஒரு வெட்டிங் ஹால் மாதிரி இருந்தது. இப்போ இல்லை, இப்போ ப்ரெசன்ட்லி it's not functioning அப்படின்னு தான் அங்கே இருக்கிறவங்க சொன்னாங்க. மேலும் அங்கே காரைக்கால் அந்த நகரத்திலேயே நிறைய பேர் இவருடைய உறவினர்கள் வசித்து வருகின்றார்கள். இன்றும் கூட அவருடைய மகளை கூட இங்கே காரைக்காலுக்குத்தான் கல்யாணம் செய்து கொடுத்தார் என்றும் கூறுகின்றார்கள். டிஆர் பட்டினத்தில் விசாரித்துவிட்டு நாம் இங்கு வந்ததன் நோக்கமே அதுதான். ஒரு மகளை தன்னுடைய உறவினருக்குத்தான் திருமணம் செய்து கொடுத்தாராம் தங்கவேல். அவர்களுக்கென்று ஒரு ஜுவல்லரி மார்ட் இங்கு இருந்தது, இப்பொழுது அது எங்கு என்று தெரியவில்லை என்று கூறினார்கள். நன்றி நேயர்களே, மற்றொரு தருணத்தில் நாம் வேறொரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மகேந்திரன், மகேந்திரன் குளோபல் டிவியில் இருந்து. நன்றி, வணக்கம்.